இந்த வீடியோ பதிவு நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோல நடக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு சிலருக்கு புரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு புரியாம இருக்கலாம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில பிறந்த குழந்தைகளுக்கு கூட சரியான படுக்கை வசதி இல்லை அப்படின்னு பலரும் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது ஒரு பிறந்த குழந்தைக்கு ஒரு அரசு மருத்துவமனையில, பெரும்பாலும் அரசு மருத்துவமனையில பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் பாதுகாப்பு அதிகமாக இருக்கும், ரொம்ப பாதுகாப்பான சுகாதாரமான ஒரு படுக்கை தளங்கள் வந்து அமைச்சு தரப்பட்டிருக்கும். ஆனா கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில ஒரு சுகாதாரமற்ற படுக்கைகள் வந்து அமைச்சிருக்கிறத வந்து இப்போ அங்க இருக்கக்கூடிய நோயாளிகள் வந்து வீடியோ பதிவா வந்து வெளியிட்டிருக்காங்க. அத பழைய பல நியூஸ் சேனல்ல வந்து இப்போ போட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு மோசமான ஒரு சுகாதாரமற்ற படுக்கைகள் வந்து அரசு மருத்துவமனையில இருக்குங்கிறத நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அப்போ மத்திய கவர்மெண்ட் இருந்து பல கோடி ரூபா ஆஹ் அரசு மருத்துவமனைகளை மேற்பாட்டு மேற்படுத்துவதற்காக எவ்வளோ பணங்கள் வந்து வாங்கி தமிழக அரசு வந்து செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னும் பல அரசு மருத்துவமனைகள் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து இருக்கிறது வந்து மோசமா அமைஞ்சிருக்கு தமிழகத்துல. பல அரசு மருத்துவமனைகள் இன்னும் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத பலரும் வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ சுகாதார அமைச்சர் என்னதான் செய்யறாங்க? இது அவங்க கவனத்திற்கு இருக்கா இல்லையா, கண் பார்வை இடுறார்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு அரசு மருத்துவமனை எல்லா ஒரு சாமானிய மக்களுக்கு அதிக அதிகமாக பயன்படுத்தக்கூடியது வந்து அரசு மருத்துவமனை மட்டும்தான். அப்படி அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய படுக்கை தளங்களும் ஆஹ் சுகாதாரமற்ற கழிப்பறைகளும் வந்து இன்னும் அங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. இதற்கான மாற்றம் கண்டிப்பாக எப்ப வரும், அப்படிங்கிறது வந்து பலரும் வந்து கேள்வியா தான் இருக்கே தவிர இதற்கான விடயம் வந்து பல ஆண்டுகளாக கிடைப்பதே கிடையாது. அப்போ சுகாதார அமைச்சர் என்னதான் செய்யறாங்க அப்படிங்கிறது பலரும் வந்து கேள்விக்குறியா கேட்டுட்டு இருக்காங்க. சுகாதார அமைச்சருக்கு இது தெரியுமா? மருத்துவமனையில பல மருந்துகளும் கிடைப்பது கிடையாது. பல மருந்துகள்ல அரசு மருத்துவமனைகள்ல பல மருந்துகளை வந்து வெள்ளை சென்றுதான் வாங்கி வர மாதிரி சூழ்நிலையும் அமைஞ்சிட்டு இருக்கு இப்பயும் கூட. இது மாதிரியான உங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் இது மாதிரி பழுதடைந்தோ இல்ல சுகாதாரமற்றோ இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீடியோக்களை உங்களுடைய மொபைல்ல வந்து அந்த வீடியோ எடுத்து ஆஹ் பதிவு பண்ணுங்க. அப்பதான் வந்து இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கும் மற்றும் தமிழக மருத்துவ அமைச்சர் அவர்களுக்கும் வந்து கண்டிப்பா தெரியும் அப்படிங்கிறத நம்பலாம். அப்பதான் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும். கேள்வி கேட்க இங்க ஆள் இல்லாத வரைக்கும் கேள்விக்கான விடை கண்டிப்பா கிடைக்காது. கேள்வியே உன்னிடம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல எப்படி விடை கிடைக்கும்? அதனால தயவு செய்து சொல்றேன், எந்த ஒரு தவறுகள் நடந்தாலும் அதை ஒரு வீடியோ ஃபுட்டேஜா எடுத்து ஏதோ ஒரு நியூஸ் சேனல்ல கொடுங்க. கண்டிப்பா அது ஏதோ ஒரு விஷயத்துல மாற்றம் அமைக்கப்படும், மாற்றி அமைக்கப்படும்.